ஸ்ரீஜகத்குருதமிழட்சரபாமாலை. குருவாயமக்கருள் பெரிதாம் பரம்பொருள் குரு சங்கரர் அவர் பதம் எண்ணி அரிதாம் பிறவியில் இவரோடிருப்பது என பூரிப்பது மிதமாக அவராயிருந்து என் சிறிதாமதியினில் தமிழக்ஷர பாதனை கூற சிறியேன் பகன்றது சிறிதாயிருப்பினும் அருளோடவர் இதை அணிவாரே. அருங்குருவாம் சங்கரர் மேல் அக்ஷர பாமாலை சாற்ற பெரும் கருணை கணபதினி பதமருளி காப்பாயே. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. அண்ணாமலை வளர் அருணாச்சலமெனும் சிவம் நீ அலையோ சங்கர சிவா. அன்பே சிவமென அவனியும் நலம் பெற அவதரித்தாய் நீ சங்கர சிவா. அன்னையும் தந்தையும் ஆகிய மக்கருள் ஆண்டவன் நீயே சங்கர சிவா. அகங்காரமெனும் அகந்தையை நீக்கியே அருள் விளக்கேற்றிடும் சங்கர சிவா. 68ஆம் குருவென கலியினில் மறுமுறை தோன்றிய சங்கர சிவா. ஆதிசங்கரர் என முன் ஒரு தரம் தோன்றிய தெய்வம் நீ சங்கர சிவா. இவ்வுலகிற்கே ஒரு குருவாய் நீ இருந்திட வந்தாய் சங்கர சிவா. ஈங்கிதை அறியா பேதையர் தமக்கே எங்கனம் உரைப்பேன் சங்கர சிவா. உலக குருவென உணர்ந்தவர் உளத்தினில் உண்மையாய் உறைவாய் சங்கர சிவா.
ஊற்றிடும் அமுதென உனை நினைப்பவர் உளம் ஊறிடுவாய் நீ சங்கர சிவா. எம் துயரெல்லாம் உன் பதம் கண்டால் எங்கோ போகுது சங்கர சிவா. ஏழிரு புவனமும் படைத்தும் காத்தும் அழித்தும் ஆழ்வாய் சங்கர சிவா. ஐயன் நீ என 63 அழகாய் பாடின சங்கர சிவா. 9 கோணமும் மேவிடும் சக்தியின் ஒரு பாகம் நீ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஓம்காரம் எனும் ஒரு பொருள் நீ என்றுணர்ந்தோம் நாங்கள் சங்கர சிவா. ஔவை போற்றிடும் கணபதி முருகனின் அப்பனும் நீயே சங்கர சிவா. கண்ணுள் மணியாய் என்னுள் இருந்து மெய் காத்திடுவாய் நீ சங்கர சிவா. காண்பவர் உளத்தே கவலையை மாற்றும் கடைக்கண் கண்டோம் சங்கர சிவா. கிரியென தோன்றும் அருணையில் வாழும் கருணை தெய்வமே சங்கர சிவா. கீதையின் நாயகன் மாதவன் சோதரி நாதனும் நீயே சங்கர சிவா. குருமுகம் காணா குருவெனவாகி குரு தெய்வமானாய் சங்கர சிவா. கூற்றுவன் வந்தமை கூப்பிடும் போது காத்திடும் கூத்தண்ணி சங்கர சிவா. கெட்டவன் இவனென விட்டிடாதுனதருள் கொட்டினி காத்தருள் சங்கர சிவா. கேட்டிடும் அன்பர்தம் குறையினை கேட்டுமே கேட்டவர் அருள் புரி சங்கர சிவா. கையினால் அபயமே தந்து நீ நிற்பதால் கவலைகள் ஓடிடும் சங்கர சிவா. கொண்டிடும் அன்பினால் கண்டுனை பாடுவார் காண்பது சொர்க்கமே சங்கர சிவா. கோவிலில் கண்டிடும் மூர்த்தியில் உன்னருள் கோலமே காண்கிறோம் சங்கர சிவா. கௌமாரத்தோடு வைணவர் சாக்தரும் சைவரும் போற்றும் சங்கர சிவா.
ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. சங்கர குருவென இருமுறை தோன்றிய சர்வேஸ்வரன் நீ சங்கர சிவா. சாற்றிடும் மந்திர பொருளாய் விளங்கிடும் சச்சிவ சுந்தர சங்கர சிவா. சிவமயமான உன் சுயதரிசனமதில் சிவமயமானோம் சங்கர சிவா. சீற்றமும் ஏற்றமும் மாற்றமும் இல்லா சீரிய சோதினி சங்கர சிவா. சுந்தரன் பாடிய தேவாரம் புகழ் சுந்தரன் நீயே சங்கர சிவா. சூரியன் சந்திரன் நின்னிரு விழியென சொலித்திட கண்டோம் சங்கர சிவா. செண்பகமாலையும் கொன்றையும் சூடும் சிவபெருமானே சங்கர சிவா. சேர்ந்துணை அடைந்து சார்ந்தவர் துயரை சேராதொழிப்பாய் சங்கர சிவா. சைவமாம் சமயம் தழைத்திட கலியினில் தெய்வமாய் தோன்றிய சங்கர சிவா. சொந்தமும் பந்தமும் பாசமும் அகற்றியுன் சிந்தனை தந்திடு சங்கர சிவா. சோர்வில மனமும் தாழ்வில வாழ்வும் தந்தருள் புரிவாய் சங்கர சிவா. சௌரியமாக உன் பக்தரை வைத்திட செய்வது உன் கடன் சங்கர சிவா. ஞமலியன் சகலமும் நீயே என்றுனை சரணடைந்துள்ளேன் சங்கர சிவா. ஞானமும் தந்த விமானமும் தந்துமை ஞானமும் தந்திடு சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. தத்துவ பொருளாம் சத்திய சிவமுன் பக்தியில் திளைத்தோம் சங்கர சிவா.
தானெனும் அகந்தை தன்னையே அகற்றியுன் தன்னுடன் அணைத்திடு சங்கர சிவா. தில்லையுட்கூத்தனாய் திகழ்ந்திடும் நின்னெழில் தன்னிலே மூழ்கினோம் சங்கர சிவா. தீமைகள் யாவையும் நீக்கிய எம்மையுன் தன்னழி சேர்த்திடு சங்கர சிவா. துன்பமும் இன்பமும் இல்லனாய் உள்ளனாய் திகழ்ந்திடும் அன்பன் நீ சங்கர சிவா. தூய்மையாய் உள்ளமே நினைப்பவர் உளத்திலே தீபமாய் ஒளி தரும் சங்கர சிவா. தெய்வமாம் உன்னையே சங்கர குருவென தாரணி போற்றிடும் சங்கர சிவா. தேடியே வந்துனை நாடிய நின்றவர் தெய்வம் நீ என்றன சங்கர சிவா. கையினில் வணங்கிடும் சூரியன் ஒளியில் உன் சோதியே காண்கிறோம் சங்கர சிவா. தொல்லைகள் வந்தமை துரத்திடும் போதினில் வள்ளலாய் அருள் புரி சங்கர சிவா. தோடுடை செவியனாய் பாலழும் பிள்ளையின் பசியினை போக்கினை சங்கர சிவா. நள்ளிருள் தன்னிலே நட்டமை பயின்றிடும் நட்டுவன் நீதான் சங்கர சிவா. நாரணன் பிரமனும் தேடிய தேடோனா நாயகிநாதன் நீ சங்கர சிவா. நின் பதமலரினை நேரிலே நோக்கினால் நெஞ்சமே நெகிழுது சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. நீருடை கங்கையும் திங்களும் சடையினில் நின்றிட கண்டன சங்கர சிவா. நுண்ணுரு தன்னையே நெஞ்சினில் பதித்தவ நன்னெறி நாடினர் சங்கர சிவா. நூல் பல கற்றவர் மறை சொல்லும் சாரமே நீதான் என்றனர் சங்கர சிவா. நெஞ்சம் பயின்றவர் தஞ்சமென்றடைவதால் அஞ்சலென்ற அருள் புரி சங்கர சிவா.
நேர்மையும் நீதியும் நின்னடியாரிடம் நீங்காதிலங்குது சங்கர சிவா. நைந்தவர் நலிந்தவர் நின்னருள் மழை விழ நீண்டே தழைத்தனர் சங்கர சிவா. நொந்தவர் எவரும் ஒன்றனை கண்ட பின் வெந்துயர் நீங்கினர் சங்கர சிவா. நோக்கிய நின்விழி நோக்கிய நேயர்கள் நீங்கா நிலைத்தனர் சங்கர சிவா. 13 ஆண்டினில் பட்டமே சூடிய பெருங்குரு நீயே சங்கர சிவா. பார்ப்பவர் மனத்தில் பரவசமூட்டிய பிள்ளையாயிருந்தாய் சங்கர சிவா. பின் பல கலைதனை பயின்றே பணி உற பண்டிதன் ஆனாய் சங்கர சிவா. பீடமடைந்த பின் நாடு நலம் பெற பாடுபட்டிருந்தனை சங்கர சிவா. புன் சிரிப்புடனே பூசைகள் செய்த பின் புனித நீரளிப்பாய் சங்கர சிவா. பூமியே போற்றிடும் புண்ணிய புருஷனாய் புகழ் பெற திகழ்ந்தாய் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. பெற்றவர் இவன் யார் என்றே பலருமே பெருமையாய் போற்றினர் சங்கர சிவா. வேதமாய் ஓடிய பல மதத்தோறும் பணிவுடன் அடங்கினர் சங்கர சிவா. பைந்தமிழுடனே பல மொழிகளையும் பழுதர பயின்றாய் சங்கர சிவா. பொன்னுருவாக நின் தேகம் ஒளி பெற பார்ப்போர் மகிழ்ந்தனர் சங்கர சிவா. போற்றும் பெரியவாள் என பெயர் சொல்லி பரிவாய் அழைத்தனர் சங்கர சிவா. பௌவியமாக உன் பதமலர் பணிந்தே பாவம் ஒழிந்தன சங்கர சிவா. மடமதம் காஞ்சியை மடமடவெனவே மலர்ந்திட செய்தாய் சங்கர சிவா. மாண்புடை செல்வரை மடத்துடன் இணைத்து மேன்மைகள் சேர்த்தாய் சங்கர சிவா. மிஞ்சிடும் அன்பினால் மாந்தர் நலம் பெற மாதவம் புரிந்தாய் சங்கர சிவா. மீளா நரகம் மேவும் மாக்களை மாற்றிட விழைந்தாய் சங்கர சிவா. மென்மயம் மலரினும் மிருதுவாம் மனத்துடன் மண்ணுயிர் காத்தாய் சங்கர சிவா. மேலும் பிறந்திவர் மாளாதிருக்க மலர்வாய் மொழிந்தாய் சங்கர சிவா. மையல் கொண்டிவர் மோகப் பேய்வசம் மயங்கா மீட்டாய் சங்கர சிவா. மொத்தமாய் இவர்களை பக்தியில் திளைத்திட நித்தமும் உழைத்தாய் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. மோகத்திரையினை மெதுவாய் விலக்கியே மின்னொளி காட்டினாய் சங்கர சிவா. மௌன பெருநிலை பெரிதாம் என்றிட மௌனியாயிருந்தாய் சங்கர சிவா. யமனார் வாயிவர் சேராதிருந்திட ஒரு வழி சொன்னாய் சங்கர சிவா. யாதும் ஊரென புண்ணிய பாரதம் பாதத்தால் நடந்தாய் சங்கர சிவா. ரம்மியமாக நீ நன்னடை புரிந்துமே யாத்திரை புரிந்தாய் சங்கர சிவா. ராப்பகல் என்றே பாராத போதும் பகலாய் நினைத்தாய் சங்கர சிவா. லட்சிய புருஷனாய் நன்னெறி பரப்பிட நாட்டினில் நடந்தாய் சங்கர சிவா. வரும் வாக்கெல்லாம் அருள் வாக்கெனவே அருள்மழை பொழிந்தாய் சங்கர சிவா. வாவென்றழைத்தே வருபவர்க்கெல்லாம் வழியிது என்றாய் சங்கர சிவா. விளங்கா பொருளினை விளங்கும் வகையிலே விளங்க வைத்தாய் நீ சங்கர சிவா. வீட்டினை சேர்ந்திட வழிதான் கண்டிட வீறு கொண்டழைத்தாய் சங்கர சிவா. வெறுமையாம் வாழ்க்கையை வீணாய் கழித்திட வேண்டாம் என்றாய் சங்கர சிவா. வேத பொருள் சொல்லும் நாதன் நீ என உணர்த்திட செய்தாய் சங்கர சிவா.
வையகம் போற்றிடும் பரசிவன் நீ என புரிந்திட செய்தாய் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. பழுத்திடும் பழம் நீ பறந்திடும் கிளி நாம் என இனி ஆனோம் சங்கர சிவா. பத்ததியோடு நீ பின்னொரு சீடரை பாரினுக்களித்தாய் சங்கர சிவா. இளங்குரு கண்டு இம்மடம் அளித்து மகுடம் சூட்டினை சங்கர சிவா. குருவென நின்று கலைப்பல நவின்று புது குருவாக்கினை சங்கர சிவா. புது வெள்ளம் போல் பெருக்கெடுத்தோடும் பாங்கினை கண்டாய் சங்கர சிவா. பாரோர் நலம் பெற பெரும் தவம் பேண பிரிந்தாய் மடத்தை சங்கர சிவா. எங்கே போகிறாய் என சொல்லாமல் எங்கோ போகிறாய் சங்கர சிவா. ஏங்கிடும் கன்றாய் பரிதவிக்கின்றோம் பசுபதி உன்னால் சங்கர சிவா. சித்தன் போக்கு சிவன் போக்கென்றே சுற்றியே திரிகிறாய் சங்கர சிவா. சத்தியம் காக்கும் தவ பெரும் தகையாய் தரணியில் வாழ்கிறாய் சங்கர சிவா. எங்கிருந்தாலும் நின்னருளாசி எங்களுக்குண்டு சங்கர சிவா. எக்கணம் தன்னிலும் உன் நினைவேதான் எங்களுக்கிருக்கும் சங்கர சிவா. எங்கிருந்தாலும் நின்னருளாசி எங்களுக்குண்டு சங்கர சிவா. எக்கணம் தன்னிலும் உன் நினைவேதான் எங்களுக்கிருக்கும் சங்கர சிவா. வண்ண படத்தில் உன்னெழிலைதான் என்றும் பார்க்கிறோம் சங்கர சிவா. எண்ண படத்திலும் வண்ண படத்தை எழுதிய வைத்தோம் சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவசங்கர சிவ சங்கர சிவா. அருளிடும் கரமும் சிரித்திடும் முகமும் அழகாய் தெரியுது சங்கர சிவா.
அனைத்தினும் மேலாய் பதமலர் தன்னில் அடைக்கலம் கிடைக்குது சங்கர சிவா. நின் நினைவின்றி பிற நினைவெல்லாம் கசப்பாயிருக்குது சங்கர சிவா. நின் புகழன்றி மற்றதும் பேச கூசுது நாவும் சங்கர சிவா. நின் பெயரன்றி மறுபெயர் கேட்க காதும் மறுக்குது சங்கர சிவா. நின் தொண்டினுக்கே கை கால் மெய்யும் காத்தே கிடக்குது சங்கர சிவா. இக்களி தன்னில் உன்னுடன் பிறக்க எத்தவம் புரிந்தோம் சங்கர சிவா. அக்களிப்பினிலே அகமகிழ்ந்தே நாம் பூரிப்படைகிறோம் சங்கர சிவா. காலால் இடுவதை கையால் செய்ய காத்திருக்கின்றோம் சங்கர சிவா. கனிவாய் நீயிடும் கட்டளைக்கே நாம் பணிவாய் நிற்கிறோம் சங்கர சிவா. குருனின் பதமலர் கருத்தினில் வைத்தே கவிமழை பொழிந்தேன் சங்கர சிவா. குறை பல பொறுத்து நிறை சில எடுத்து பரிவுடன் ஏற்றிடு சங்கர சிவா. கிருட்டின மூர்த்தி சொல் கவிமணி மாலையை கருணையுடனிந்திடு சங்கர சிவா. பிரதியாய் எமக்கு நீ பிறவாதிருந்திடும் பெருநிலை தந்திடு சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. ஹர சங்கர சிவ ஜெய சங்கர சிவ சிவ சங்கர சிவ சங்கர சிவா. குரு சங்கரர் வாழி, அவர் அன்பரும் வாழி, அக்ஷரப்பாமாலை வாழி. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஸ்ரீ குருவே சரணம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.